எப்ப நண்டா முட்டிடும். ஓ ஓ ஓ.
கடலை கடலுக்குள்ள அதை சுற்றி மாடு படுத்து கிடந்தது. அப்போ இங்கே உள்ளவர்கள் நாங்கள் இடம்பெயர்ந்து போனதுக்கு பிறகு கொஞ்சம் பாதுகாத்தது குறைவு தானே. அப்போ சில பேர் எந்ததுக்கு தெரியாம வெட்டி கொத்தி இதுகளை பற்றி விளங்காத தானே அவைக்கு.
ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக புங்குடுதீவு பகுதியில் நிற்கிறோம். புங்குடுதீவில் கண்ணகிபுரம் என்ற இடத்துல புங்குடுதீவு கண்ணகி அம்மன் கோயில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஓ ஓ ஓ ஓ ஓ
யாழ்ப்பாணம் தானே இது எங்கட ஊர் புங்குடுதீவு. நாங்கள் லங்கோல விட்டு வந்திருக்கிறோம் புங்குடுதீவு. அது பரமரும் கேட்டார் அம்மாவை.
ஓ
இதுக்கு போல இயக்கம் வந்து பிடிச்சி நாங்கள் அடித்து எங்கள்ட நாங்கள் ஒரு காலத்தை செய்து நாங்கள் இந்த ஏரியாவுக்கு நீங்கள் ஓடிக்கிட்டீங்க.
ஆ
இப்போ வந்திருக்கீங்க இந்த ஊருக்கு.
ம்
நாங்கள் ரங்கோல பட்டு
உங்களோட காலத்தில் இந்த ஊர் எப்படி இருந்தது?
எங்களோட கஷ்டம்தான்.
அங்கே அங்கே பார்த்து
நான் நான் கஷ்டம் நான் போட்டி கொடுக்க போகிறீங்களா?
ஓ பேட்டி ஊர்க்காரர் ஊர்க்காரர் பேட்டி கொடுக்காட்டி
நாங்கள் நாங்கள் இயக்கம் இல்லை, நாங்கள் இயக்கம் நாங்கள் இயக்கம் எட்டிட்டு
அப்போ
சரி நான் எடுங்க. என்ன என்ன வேணும் காய்க்கிறதுக்கு?
உங்களுக்கு ஆக்களோட கதைச்சாலே சந்தோஷம் தானே.
அது எங்களோட ஊர் ஆக்கலை, நாங்களோட நல்ல மாதிரி போகணும்.
ஓ
எங்களை காலுக்கு தரணும் காசு. நாங்கள் அடித்து வந்து காயப்போம்.
ஓ காலுக்கு தரணும் காசு அடிச்சுட்டு வந்து கதைப்போம்.
ஆ காயப்போம்.
நல்ல டைமிங் டைமிங் எல்லாம் கதைக்கிறீங்க.
அதை நான் காயப்போம்.
ம் நீங்கள் நீங்கள் கதைக்காம யார் கதைக்கிறது?
நாங்கள் பண்ணி போய் காட்டு நாங்களாம் காய்க்கிறோம். போட்டி கொடுக்க போகிறீங்களா?
ஓ போயிட்டு தான் எடுத்து கொண்டு இருக்கிறோம். அப்போ என்ன டீயோட வந்தாச்சு?
அங்கே அக்கா கொடுத்துருவோம். அக்கா இருக்கிறா.
அக்கா இருக்கிறா.
இதை விட நான் சின்ன பிரச்சனை.
ஆத்தல்ல இருக்கிறீங்களா? தண்ணி அடிச்சிங்களா?
அப்போ இல்லையே காசு இல்லையே, காசு தாங்கலை நீங்கள்.
இப்போ காலுக்கு காசு என்ன மாதிரி? காலுக்கு காசு குடி குடியை கெடுக்கும்.
அது இல்லை, அது பொய்க்க, அது பொய்க்க, அதெல்லாம் பொய், அது பொய், அதெல்லாம் பொய் ஐயா.
ஆ
இங்கே வந்து கோயில் வந்து அம்மா நல்ல அம்மா, எங்கட அம்மா
ம் இந்த மாதிரி உப்பே இருமுறியல்.
எங்களை பா இல்லை எங்களோட அம்மா எங்களை காவாந்தம் பண்ணுறா.
ஆ
எங்களோட அம்மா நாங்கள் சூடி போடுறோம், சண்டை போடுறோம், வந்து சாப்பிடுவோம் போவோம். எங்களோட பிரச்சனை அம்மா இல்லை, எங்களோட அம்மா கோயில், எங்கட கோயில், எங்கட கோயில், எங்கட கோயில் புங்குடுதீவு தான்.
ம் அதான்.
நாங்கள் புங்குடுதீவு தான் பிறந்த மண் இந்த ஊர் தான்.
ம் இந்த மண்ணுங்கள் சொந்த மண் அப்படி
அது சாந்தன் பாடினேன். சாந்தன் செத்துட்டானே.
சரி ஐயா, ஒரு பாட்டு பாடுங்க.
என்ன தெரியா?
பாட்டு
ஆமாம் பார்த்து சாமியார் விடுங்க.
இல்லை இல்லை
சும்மா பழைய பாட்டு ஒரு
தாங்க
அப்படி விட இல்லாத உங்களை. ஏன்னா நாங்கள் சும்மா இருக்கு, நீங்களே இல்லை வந்த நீங்க. என்ன இருமலாக்குற ஒரே அந்த இருமலுக்கு புறவழி இருக்குல்லோ, அத அப்ப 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 என்ன?
காரு காருக்கு தான் அது வேணும், அது வேணும் உங்களுக்கு. பாருங்க, இப்போ கடலை குளிப்பான், கடலை குளிப்பான், இங்கேருந்து நீந்துவான்.
ஆ கடல்ல குடிக்கிறதா குளிக்கிறதோ?
குளிக்கிறது குளித்தா இருமல் வராது.
குளிக்க. ஆ
இல்லைன்னா க வாரில் குளிக்கும்.
ஆ
அது எங்கட எந்த எங்கட வாழ்க்கை அதுதான்.
ம்
நீங்கள் போட்டியான்ற வேலைக்கு <laughs>
ஓ பேட்டி தான் எல்லாம் யூடியூப்ல வேற.
சூடி நான் தான் நிற்கிறேன். புலி, என் பேர் புலி தேவன்.
ஆ புளித்தவன்.
ஆ ஆ கடைசி சண்டையெல்லாம் பார்த்தா வந்திருக்கேன் இந்த ஏரியாவுக்கு.
ம் ஆ
காசு ரெண்டும் இல்லை, காட்டு தகடு ஃபுல்லாக.
ஆ
இப்போ இப்போ இந்த தகடு காட்டினேன் நான் கிளச்சி சுரம் பண்ணேன். மயிரன்னு இந்த மயிர் மயிர் மணி இந்த வரைக்கும் இவ்வளோ மயிர். இப்போ நாலு தான் அஞ்சாயிரம் பட்டி அந்த எல்லா படிச்சாலும் கேட்டால் தெரியும். ரெண்டு இது பத்து.
பத்தாம் பட்டாயிரம் பத்தாம் பட்டாயிரம்.
ம் ம்
அப்போ கோயிலுக்கு எவ்வளோ காலம் பாருங்க சின்னதுலேருந்து வரது?
நாங்கள் எங்கட ஊர் தான் கோயில், எங்கட ஊர் கோயில், எங்கட அம்மா எங்கட அப்பா வேற வளர்ந்த ஊர் தான் உங்களுக்கு.
ம் ம் ம்
எங்கட அப்பா எல்லாம் அப்பா எல்லாம் செத்துட்டான். நான் கல்யாணம் கட்டாமல் இருக்கிறேன். நான் கல்யாணம் கட்டேன்.
ம் ஏன் கட்ட இல்லை?
காட்டு மேலே புல் கம்பி, இங்கே புல் கம்பி இப்படியும் பார்க்க போகிறீங்க.
ஆ
இப்படி விரட்டி அடித்தவங்க.
ஆ எப்போ எத்தனாம் ஆண்டு இப்படி நடந்தது?
இப்போ கடைசி சண்டை அப்போ.
ஓ ஓ
ஆ எங்களை காயம் பார்க்க கலட்டி பார்க்கட்டா
இல்லை வேணாம் வேணாம். ஓகே சரி, ஒன்றும் யோசிக்காங்க. சரி,
காசாங்க காரு மறைச்சி காசு காரு காசு தான்.
நான் நான் மறைச்சிக்கிறேன், நீங்கள் தான் இன்னும் மறைச்சு குழப்பினீங்க.
இல்லை இல்லை தாங்க காசு.
ஐயா விட்டுருங்க ஐயா, காசு இல்லாம இல்லை ஐயா.
நீங்கள் எங்கிட்ட பிச்சைக்கா நாங்கள் கூட பிச்சைக்கா வேண்டாம்.
சரி, ஓகே, பாய் பாய்.
நாங்கள் பிச்சை எடுக்க மாட்டோம், நீங்கள் பிச்சை எடுங்க.
ஓகே
நாங்கள் இப்படி காட்ட மாட்டோம் போய்.
ஆ சரி, ஓகே ஐஸ். இங்கே உள்ள ஊர் மக்கள் எல்லாரும் மோஸ்ட்லி எல்லாரும் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள் தான் இருப்பாங்க. இங்கே உள்ள மக்கள் சரியான குறைவு. இந்த ஊர் மக்கள் எல்லாம் வெளிநாடுல தான் இருக்காங்க. வெளிநாடுகளில் இருந்தாலும் தங்கண்ட ஊர் தங்கண்ட கோயில்னு சொல்லி இந்த கோயிலை மிக பிரம்மாண்டமாக யாழ்ப்பாணத்தில் எங்கும் இல்லாத அளவுக்கு பிரம்மாண்டமாக பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை கட்டி வச்சிருக்கிறேன். இன்றைக்கு இந்த கோயிலில் மஞ்ச திருவிழா, பன்னெண்டாம் திருவிழா மஞ்ச திருவிழா நடக்க போகுது. அதை தாங்க ஐஸ் பார்க்க இன்றைக்கு வந்திருக்கிறோம். வாங்க ஐஸ் போய் பார்க்கலாம் இந்த மஞ்ச திருவிழா என்ன மாதிரி நடக்குதுன்னு சொல்லி.
இதை முதல்ல இந்த இதை பாருங்க, எத்தனை வருஷத்துக்கு முதல் இது வந்து சித்திரத்தை பிறகு வந்தது. நாங்கள் முதல்ல இருந்த தேர்கள் வந்து வேறு கட்டுத்தேர். இது வந்து இது வந்து கடைசியாக எழுபத்தெட்டாம் ஆண்டு சித்திரத்தேராக செய்யப்பட்டது.
எழுபத்தி எட்டுல
இப்போ நாங்கள் சொல்கிறத விட நீங்களாவே வாரவர்கள் எல்லாம் இந்த தேரை சுற்றி பார்த்தாவே வரலாறு விளங்கிடும். நீங்கள் இதுவும் பார்த்துருப்பீங்க, ஸ்ரீ நாகபூஷணி அம்பாள் கோயிலில் இதே மாதிரி தான் சித்திர தேரில் அவன் அந்த கதையை எழுதியிருக்கு. அதே மாதிரி இந்த ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி புங்குடுதீவு ஸ்ரீ ராஜராஜ அம்பாளுடைய ஆலயத்தில் இதில் நீங்கள் பாருங்கள், ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தோராம் ஆண்டு. சரியா? இது வந்து இந்த இது வந்து இந்த க கடலில் தேர் இருந்த கதை. இது என்ன அம்பாள் இங்கே எப்படி உருவாகின்ற கதையை வந்து ஆண்டு இதை ஆண்டை விட கூட. ஆனால் இந்த ஆண்டுல இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பேழை ஒன்று தெற்கு கடற்கரையில் சமுத்திரத்தை இந்து சமுத்திர இந்து சமுத்திரத்தின் ஒரு பிரிவு தான் இது. இந்த தென்பால் அமைந்திருக்கிற இந்த இது வந்து இந்து சமுத்திர அந்த பிரிவில் அந்த அம்பாள் ஒரு அம்பாள் இந்த பெட்டிய பேழையில அடைஞ்சு வந்தவன். அடைஞ்சு வந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென பார்த்தால் இந்த இந்த மாடு இந்த மாடு இதை சுற்றி கடலுக்கு, இது கடலை கடலுக்குள்ள அதை சுற்றி மாடு படுத்து கிடந்தது. அப்போ அதை அந்த மாட்டை தேடி வந்தவர் பார்த்தா இங்கே என்னுடைய மாட்டை காணவில்லை என்று பார்த்தால் மாடு கடலுக்குள்ள பெட்டியை சுற்றி இருக்கிறது. அப்போ அது என்னன்னு பார்த்தா அவரை தூக்கிட்டு சரி இதை கொண்டு போவோம்னு அவர் தூக்கி கொண்டு வர்றார். பாருங்க, அவரோட சேர்ந்து உதவியாக அவரோட சேர்ந்து வரும் பொழுது திருப்பி அவருக்கு ஏழாம போயிட்டு பாரம், சரியான பாரம். அந்த அம்பாள்லாம் நீங்கள் இங்கே கௌரி அம்பாளாக அந்த அம்பாளை நீங்கள் பார்க்கலாம், உள்ளுக்க பார்க்கலாம், தெற்கு பக்கம் நோக்கி இருக்கிறார். அதுதான் இப்பயும் இருக்கிறார். அவரோட அந்த துருசம் சா சாடியா அங்கே வீரம் இதாக போனா போல இப்போ கவசம் போட்டு இருக்கிறது. அது வந்து அம்பாள் ஒரிஜினல் அங்கே அங்கே வெளிக்கிட்டு வந்த அம்பாள் அப்படியே தூக்கி வைக்கப்பட்டிருக்கு. அதில் வந்த உடனே இந்த பெட்டியை காவியன்னு வந்தவருக்கு ஏழாம போயிட்டு அப்போ அதில் அதில் இன்னொரு பாத பூசி ஒன்று இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், மரம் ஒன்று இருக்கும். அந்த மரம் பூவரசு மரம். பூவரசு மரம் தெரியுமா? பூவரசு மரத்துக்கு கீழே அந்த ஏழாக்கெடுத்து அந்த பெட்டியை வச்சுட்டு வச்சுட்டு துறந்தா அம்பாள் இருக்கிறாள் உள்ளுக்க சிலையாக ஓ சிலையாக இருக்கிறாள்.
சிலையாக
வச்சவர் தான் திருப்பி தூக்க தூக்கப்பட மாட்டோம். அப்போ பார்த்தா அது என்னென்னு பார்த்தா நீ அம்பாள் தானே. அதை விட இங்கே இடத்துலையே பிரசித்தம் பண்ணி பிரத அம்பாள் உருவாக்கி அதை செய்தது. அதை விட இதில் கனபுதினம் இருக்கிறது. அதாவது வந்து நிறைய வரலாறு சொல்லலாம். அப்புறம் இந்த கோயில் கட்ட வழி கட்டுறதுக்கு சிலவங்க இங்கே உள்ள ஆட்கள்கிட்ட போய் பனைமரம் கட்டியிருக்கணும். அப்போ பனைமரம் கேட்டோடனே சில பேர் தெரியாது அந்த காலத்தில் மறைச்சில அப்படி இப்படி தரையில்லாதன்னு சொன்னோடனே அடுத்த நாள் பார்த்தா காத்தும் புசலும் மழையும் சூறாவளி வந்து மரங்கள் எல்லாம் விழுந்து உடைஞ்சு எல்லாம் சரிஞ்சு விழுந்து கிடந்து கடைசியாக அவர்கள் தாங்களாக கூப்பிட்டு எடுத்துட்டு போங்க அம்பாளுக்குன்னு சொல்லி அம்பாளுடைய உண்மையான அந்த புதினம் அது அந்த கதை இன்னும் இருக்கு. நான் சின்ன படி அப்போ தான் இப்போ எனக்கு தெரிஞ்ச கதையே எனக்கு தெரியாது இருந்தால் அதுக்கு பிறகு அம்பாளை கொண்டு இதை வச்சுட்டு இதை இவ்வளவு அம்பாளுடைய புதினமாக நடந்து கொண்டு எல்லாம் முடிஞ்சாச்சு. பிறகு பார்த்தா அம்பாளுக்கு தேர்கள் கோபுரங்கள் எல்லாம் கட்டியிருக்கும் போது சித்திரை தேர், இந்த தேருக்கு முதல் முதல் தேருக்கு கயிறு தேர் இழுக்கிறதுக்கு கயிறு வேணும். இப்போ இது என்ன செய்யணும் வேண்டாம், இப்போ ஆயத்தப்படுத்துறாதான் தேருக்கு கயிறு வேண்டும் மனுஷன். ஒரு நாள் பார்த்தால் அதே இடத்துல அம்பாளுடைய அடைந்த அதே இடத்துல தேர் கயிறு தேர் கயிறு கடலுக்களால இந்த தேர் கயிறு வந்தது. அதை வந்து வந்துட்டு அந்த கயிறை பார்த்துட்டு அங்கே கடல் தொழில் செய்கிறவர்கள் அவர்களெல்லாம் காட்டி போட்டு அதை எடுத்து தங்களோட தேவைக்கு பயன்படுத்தலாம் தானே. அப்போ அவை எடுக்க போகும்போது நாகம் நாகபூச நாகபாம்பு அந்த கயிற்றை சுற்றி படம் எடுத்தது. அப்போ அவ பார்த்தார்கள் இது அம்பாளுக்கு தான் வந்தது. உடனடியாக கொண்டு அவர்கள் அம்பாளுக்கு ஒப்படைத்தார்கள். அதான் அந்த இடத்துல நிற்கிற பாருங்க பாம்பு காட்டணும்னு அப்புறம் அதை அவர்கள் எடுத்து கொண்டு வந்து யா இதில் நிறைய புதினங்கள் இருக்கிறது, நிறைய நிறைய இருக்கிறது. இதில் சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். இந்த அம்பாளுடைய புதினம் நல்ல என்ன சொல்கிறது, ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு சரியான பக்தி உள்ள அம்பாள். இதில் அம்பாளோட நாங்கள் எல்லாம் வந்து விளையாடக்கூடாது. அம்பாள்கிட்ட என்ன கேட்டாலும் தருவா. அதே போல் என்ன செய்ய வேணுமோ அதையும் அவள் நிவர்த்தி செய்வாள். அந்த அளவு ஒரு பெருமையான அம்பாள். இது இப்போ இங்கே பாருங்க, இது இப்போ சித்திரை தேரன்னு இது எத்தனை வருஷத்து தேரன்னு பார்த்தீங்களா? அப்போ செய்யப்பட்ட தேர் பாருங்க.
அப்பயே விட நுட்பமாக செய்திருக்கணும் என்ன?
பாருங்க, இது வந்து இதிலும் கூட நீங்கள் சொன்னால் நம்ம நான் சிறு புள்ள, நான் ஒரு நான் நினைக்கிறேன் எனக்கு ஒரு எட்டு ஒன்பது வயசு இருக்கும். இப்போ பத்ரகாளி அம்பாள் இருக்கிற பத்ரகாளி அம்பாள் அதில் இருக்கிறா, அவ சின்னதாக இருந்த அவாவும் அதில் ஒரு கொட்டில் போட்டு இங்கேயே ஆசாரிமார் அங்கே இருத்தி இங்கேயே கையால் செதுக்கப்பட்டது இந்த தேர். இது எங்கேருந்து கொண்டு வந்ததில்லை. அம்பாளுடைய தேரை கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு மூன்று நாலு வருஷமாக ஆசாரியர்கள் இருந்து ஒவ்வொன்று ஒன்றா செதுக்கி எடுத்த தேர் தான் இந்த தேர். அதை நான் கண்ணால் பார்த்தேன். இது அவையில நானாக பார்த்தேன். இந்த மரத்தடியில தான் இந்த இடத்துல கொண்டு வந்து அம்பாளை பிரசித்தம் பண்ணி வச்சேன். இதில் எழுதி புறப்பட்டது தூக்கும் போது தூக்கப்பட மாட்டேன்னது இந்த இடத்துல வச்சு தான்.
உண்மையான மாதிரி பக்கத்தில் உள்ளது என்ன சின்ன இப்போ இதாக போய் என்ன?
ஓ இந்த பூவரசு மரம், பூவரசு மரம், ஓ பூவரசு மரம் இதாக போயிட்டது. அப்புறம் அதில் ஒரு தழல் ஒன்று வருதுதான். அது என்னன்னு சொன்னால் இதான் இந்த அப்பயும் இப்பயும் இருக்குது. அது சில நேரம் ஆட்கள் தெரியாதா, இங்கே உள்ளவர்கள் நாங்கள் இடம்பெயர்ந்து போனதுக்கு பிறகு கொஞ்சம் பாதுகாத்தது குறைவு தானே.
ம் ம்
அப்போ சில பேர் என்னதுக்கு தெரியாத வட்டி கொத்தி இதுகளை பற்றி விளங்காத தானே அவைக்கு.
ம் ம் வரலாறு
அதால் சில ஓ வளராதவர்கள் விளங்காத சில பேர் அதை செய்துட்டாங்க. நாங்கள் இடம்பெயர்ந்து இப்போ எத்தனை வருஷ கணக்கில் இங்கே நாட்டு மக்கள் இங்கே இருக்கல தானே ஆட்கள் பிரச்சனை காரணமாக.
ம்
அதனால் அது அப்படி தான் இருக்குது. அதுக்காக நாங்கள் அம்பாளை கொண்டு வந்து பிரசித்த பண்ணதுக்காக அவருடைய பாதத்தை ஏன் இருந்தவா சில அதுக்காக இது இப்போ முதல் சின்னதாக இருந்தது. இப்போ மகா கும்பாபிஷேகம் சென்ற வருஷம் நடந்தது. போன வருஷம் நடந்த கும்பாபிஷேகத்துக்காக இது பிரசித்தி பண்ணி வச்சிருக்கிறது. இப்போ அந்த பாத பூசை இது வந்து அம்பாள் இருந்ததுக்காக கொஞ்சம் இருந்தவா அதனால் அப்படியே வச்சிருக்கிறோம்.
எத்தனை வருஷமா மூன்று தேர் இழுக்கிறீங்க?
மூன்று தேர் வந்து நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வடிவாக எனக்கு தெரியாது. போராட்டம் ஓஞ்சதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல இருந்து மூன்று தேர் இருக்க முதலும் இருந்தது முன்ன கட்டப்பட்ட தேர். இப்போ மூன்று சித்திர தேராக உருவாக்கப்பட்டதான் இது. முன்னையும் நாங்கள் முருகனுக்கும் பிள்ளையாருக்கும் இருக்குது தேர், ஆனால் கட்டு தேரில் இருந்தது. பிறகு இப்போ புறகிட்ட காலத்தில் மூன்று பேருக்கும் சித்திர தேர், அம்பாளுக்கும் பிள்ளையாருக்கும் முருகனுக்கும். இது வந்து இப்போ நான் முதல்ல ஒரு கோபுரம் தான் இருந்தது, தெற்கு கோபுரமும் கிழக்கு கோபுரம் தான் இருந்தது. இப்போ இந்த இதில் நாங்கள் இந்த கோபுர கோயிலை பார்த்தீங்களா, இந்த பெரிய கோயில் இதெல்லாம் இப்போ கிட்டத்தட்ட இப்போ அஞ்சு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டவ எல்லாரும். ஆனால் அம்பாளுக்கு ஆண்டவன் என்று எல்லா இடத்துலையும் இருந்து தாராளமாக எல்லாம் வந்து எல்லாம் இதுபட்டது. அதில் இப்போ நாங்கள் இதில் எல்லாமே ஆறு கோபுரம் இருக்கிறது. ஆறு கோபுரம் இருக்குது. அது பத்திரகாளி அம்பாளுக்கு ஒரு கோபுரம் நான் காட்டினேன். இந்த பத்திரகாளியன் அவாக்கு ஒரு கோபுரம், இந்த தெற்கு கோபுரம், வடக்கு கோபுரம், மேற்கு கோபுரம், கிழக்கு கோபுரம் வந்து நாலு பக்கம் கோபுரம். இது இன்னொரு கோபுரம் என்னன்னா அந்த அம்பா இது இன்னொன்று வர்றது. இது வந்து அந்த நான் அடைஞ்சு வந்த அம்பாள், அந்த அம்பாளுடைய இது இதுதான் இந்த சன்னிதானம் அந்த அதில். அப்போ அதுக்காக அவாக்கு ஒரு கோபுரம். எனக்கு பேர் அதில் தூணங்கேன்னு கேட்பாருங்க, அஞ்சூறு தூணுன்றால் இப்போ இந்த இதில் இந்த கட்டடத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதே உயரத்துக்கு இதே இந்த இப்போ இந்த இந்த இதில் இருக்கிற தூணின் உயரத்துக்கு அதே அளவு தூண் மண்ணுக்கு இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னால், கிண்ட கிண்ட இங்கே மண் தான் பெருமொழியாக கல் வராது. கடற்கரையோட ஒட்டுறாது, கல் தரை இல்லை, மண் தான். அப்போ பெரிய பெரிய இந்த பெரிய உயரத்தை எடுக்கும்போது அதுக்கு போடத்தானே வேணும். அப்போ இருநூறு தூண் கீழே இருக்குது. அதுக்கு பிறகு இருநூறு முந்நூறு அஞ்சூறு இருக்குது. அந்த அந்த அதை அதையும் கணக்கு பண்ணத்தானே வேணும். ஒரு சில பேர் அதை கணக்கு பண்ணுற இல்லை. கீழே இருக்கிற தூண் தான் நாங்கள் முக்கியம். இதே அளவுக்கு தான் கீழே வச்சிருக்கிறோம் இங்கே.
பேஸ்மெண்ட்டுக்காக
ஓ என்றால் இது க கடற்கரை காற்று என்ன இப்போ என்ன நடக்குமென்று சு சுனாமி வரலாம், இது வரலாம், பாதுகாக்கத்தானே வேணும். அது மற்ற கட்டடங்கள் இப்போ எப்பயும் இந்த பெரிய மரத்தை தாங்கி நிற்கிறதுக்கு வந்து அந்த மண்ணில் நின்றால் அது எப்பவும் போட வேணும்.
பேஸ்மெண்ட் சரியாக போடணும் என்ன?
அது அதால் எங்களுக்கு இந்த கோயிலின் அரைவாசி இப்போ மேலே இருக்கிற அளவுக்கு கீழே அவ்வளவு தூரம் நாங்கள் மண்ணுக்கு செலவழிச்சிருக்கிறோம். அது சில பேருக்கு அதை விளங்கிக்கொள்கிற இல்லை.
ஆ
அதனால் அதுக்கு அதான் நினைக்கிறேன், கோபுரம் மட்டும் இவ்வளவு தானண்டு இல்லை. இதுண்ட முக்காவாசி செலவு அரை அரைவாசி செலவு கீழே மண்ணுக்கு இருக்குது.
ஓ
அதில் போடுறது தான் இப்போ இங்கே உங்களுக்கு சிமெண்ட்டு கல் ஒரு இரும்பு கம்பி இரும்பெல்லாம் ஓலா வெளியேண்டு தெரிந்தானே இவ்வளோ இரும்பை உள்ளுக்க போட்டிருப்போம் யோசிச்சு பாருங்க. இதே அளவு இது கீழே போகிறாண்டா எத்தனை இரும்பு கம்பி போட்டிருக்கோம். என்னுடைய கணிப்பின்படி சரியா சொல்லிடலாம். அது அப்புறம் பேசினாலும் பேசி விட்டுருவாங்களே, நீங்கள் குறைச்சி சொல்லிட்டே கூட சொல்லிட்டேன்ட்டு.
கோடிய
என்ன என்னுடைய கணிப்பின்படி பார்த்தா நானும் ஒரு சின்ன கோயில் கட்டி கொண்டு இருக்கிறது பார்க்க தெரியுது. அப்போ அதே ஒரு கோபுரம் கட்டி இப்போ கட்டுறதுக்கு நாலு கோடி ரூபா ஒரு கோபுரம் கட்டி உங்களுக்கு கட்டி கொண்டு இருக்கோம்.
இங்கே பொங்குடி காடி கிடைக்கீங்களா? ஆ
தெங்கந்தர பிள்ளையா கோயில் என்னுடைய குல தெய்வத்தை கட்டியிருக்கோம்.
ஆ
அதுக்கு வரைக்கும் இப்போ நாலு கோடி ரூபா முடிஞ்சிருக்கு. இத்தனை இத்தனைக்கும் இதே அளவு தான், அஞ்சு அடுக்கு கோபுரம் தான். இதை விட கொஞ்சம் பெருசு அஞ்சு இது இத்தனை நாலா ஓ எங்கள் அஞ்சு அடுக்கு கோபுரம். அப்போ அஞ்சு அடுக்கு கோபுரம் கட்டுறதுக்கு இவ்வளோ முடிஞ்சுட்டா பாருங்கள் மிச்சத்தை நீங்கள். ஆ ஒவ்வொரு இதுகளுக்கும் படி கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு முந்நூறு முந்நூறு கோடி ரூபா என்னுடைய என்னுடைய மதிப்பு.
ம் கோடி.
ஆனால் இன்னும் எங்களுக்கு வேலை இருக்குது.
ம்
உங்களோட ஒப்பீனியன்.
என்னுடைய ஒப்பீனியன் இது வந்து பத்து வீதம் மட்டும் சொல்லாமல் இந்த கட்டிடங்களின் சீமந்தால் செய்கிற வேலைகள் எல்லாம் முடிஞ்சுது.
இன்னும் ஒரு பத்து வீத வேலை இருக்கா அவனே?
இனி நாங்கள் இதை சிப்பம் செய்கிறது, மற்றது பெயிண்ட் பெயிண்ட் வேலை. பெயிண்ட்டுக்கே நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட மூன்று கோடி ரூபா கிட்ட கேட்டிருக்காரு. மூன்று கோடி ரூபா கேட்டிருக்காரு அந்த பட்ஜெட்டில் கேட்டிருக்கிறார்கள். அதுக்கு இது வரைக்கும் ஒருவர் முன்வரே இல்லை. சில பேர்கிட்ட கேட்டிருக்கிறார், தலைவர் கேட்டிருக்கிறார். ஆனால் அதுக்கு சில பேர் தொகை கொஞ்சம் கூடத்தானே, அது சில பேரை பங்கிட்டு செய்ய சொல்லி கேட்டிருக்கிறோம்.
ம்
சில நேரம் அம்பாளுடைய கருணை எல்லாமே அம்பாள்லாம். இங்கே நாங்கள் ஒன்றும் செய்ய இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை.
ம்
எங்களுக்கெல்லாம் அதிசயம். இந்த ஊர் மக்கள் இங்கே இதில் பிறந்து இதில் வளர்ந்த நாங்கள் எங்களுக்கே அதிசயம் என்னன்றாப்பா இப்படி ஒரு இதை உருவாக்கணுன்றது. உண்மையிலேயே அதை நிவர்த்தி செய்த அந்த தலைவரும் அந்த தலைவருடைய சகோதரம் அவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு யோசிச்சு பாருங்க. ஒரு ஊஞ்சல் அதை ஒருத்தர் வந்து கேட்டார், யாழ்ப்பாணத்திலேருந்து என்னோட நண்பர் ஒருத்தர் வந்தார், நேற்று கேட்டார், இது யாரு இதை இந்த ஆர்கிடெக்ட் இந்த அடைய ஐடியா போட்டதாருன்னு கேட்டார். நானே எனக்கே தெரியாது. இப்போதைக்கு இலங்கையில் இதுதான் பெரிய கோயில்.
சரி
அதை விட நீங்கள் உள்ளுக்க நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கொடித்தம்பம் இருக்குது. உயரம் கூடிய முதலாவது கோபுரம் என்றால் இந்த கோபுரம் தான்.
ஓகே குடிக்காம
கொடி கொடித்தம்பம்.
இப்போ இந்த பாருங்க, இப்போ இனி நாங்கள் எல்லாம் இப்படி இப்படி சிப்பத்தோட முழு தூணும் செய்யணும், அதுக்கு பெயிண்ட் அடிக்கணும், இப்படி நிறைய நிறைய செலவுகள் இருக்கிறது. அம்பாளுடைய கருணையில யாராவது கூட டிவியை பார்த்துட்டு கூட யாராவது உதவி செய்ய வரலாம், முன்னுக்கு வரலாம். அம்பாளுடைய கருணையில இருக்கலாம். சரி, அதுக்கு தான் என்னைய கூப்பிட்டு செய்ய வைக்கிறீங்களோ தெரியல. ஏதோ அம்பாளுடைய கருணையா யாராவது முன் வந்து அம்பாளுடைய இந்த மிச்ச வேலையை செய்கிறதுக்கு ஆட்கள் வேணும், செய்வார்கள். கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோ வரும் வரும்.
இவ்வளவு செய்த ஆட்களுக்கு மிச்சம் செய்த பெரிய வேலையா?
ஆ இது பெரிய வேலையா இல்லை, இருந்தாலும் அதை எல்லாரும் கொடுத்து முடிஞ்சுது. இனி திருப்பி திருப்பி அவர் தான் கொடுக்க வேணும். இங்கே கொடுத்தவே தான் திருப்பி கொடுக்கணும்.
அதான்.
மேடம் ஊர் கோயில் தானே, அப்போ மற்ற வேறு யாக்களை வச்சு கேட்கல தான். நாங்கள் இங்கே உள்ளவர்களை தான் கேட்கலாம், இதை சுற்றி உள்ளவர்களை தான் கேட்கலாம். மற்ற நீங்கள் புங்குடுதீவை பார்த்துருப்பீங்க, நிறைய கோயில்களில் எல்லா இடமும் கோயில்கள் தெரிஞ்ச நிறைய கோயில்கள் இருக்குது. அதையவே தங்களுடைய குல தெய்வத்தை மறக்காமல் செய்து கோபுரம் கட்டுறார்கள். அது அவையவே குலதெய்வத்தை மறக்கலாம். அதான் வாழ்க்கையில் எதையும் மறக்கலாம், குலதெய்வத்தை வாழ்க்கையில் மறக்க குலதெய்வ கோயிலுக்கு போகணும்.
எந்த கோயிலுக்கு போகாட்டியும் குலதெய்வ கோயிலுக்கு போகணும்.
குலதெய்வத்துக்கு ஏதாவது செய்யாட்டி நீங்கள் எதுவும் அது நடக்காது. எதையுமே குலதெய்வத்துக்கு முதல் நாங்கள் முதல் மரியாதை கொடுத்து தான் செய்யணும். அது செய்யாட்டி அதனால சில பேர் கேட்பாங்க, என்ன புங்குடுதீவில இவ்வளோ கோயில் இவ்வளோ கோயில். அவரவரால் குலதெய்வத்தை அவர்கள் தங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி இப்போ கொஞ்சம் வசதிகள் வெளிநாடுகள்ல இருந்து நம்ம இங்கே இருக்கிற பிஸ்னஸ் முதலாளி மாதிரி எல்லாம் உங்களுக்கு என்னென்ன கொழும்பில் புங்குடி வாக்களுடைய இது அப்போ அதே நேரத்தில் பண்ணின்றதால செய்து வணக்கம், நன்றி.
நன்றி நன்றி நன்றி. உள்வீதியெல்லாம் சுத்திட்டு இப்போ வெளி வீதிக்கு இப்போ சாமியை கொண்டு வரீங்கன்னா இப்போ பிள்ளையார மேலே ஏத்துறாங்க. அதை தொடர்ந்து இப்போ அம்மனை மேலே ஏத்தினா இறுதியாக முருகனை ஏத்துறாங்க. காய்ஸ் இப்போ லைட்டெல்லாம் பூட்டி வேற லெவல்ல இருக்குது. இங்க பாருங்க, வான வேடிக்கை எல்லாம் காட்டி கொண்டு இருக்கிறாங்க. வாவ், வேற லெவல். மஞ்சத்தை எல்லாம் சேர்ந்து தள்ளி கொண்டு வரீங்கன்னா இந்த இடத்துல அர்ச்சனை செய்து கொண்டிருக்கணும். ஐயா தீபம் காட்டுறார். இந்த ஊர் மக்கள் இந்த முகத்துல பாத்தீங்கன்னா இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சியோட தெரிஞ்சு கொண்டிருக்குது. வெளிநாடுகள்ல இருந்து தங்கண்ட கோயில் தங்கண்ட ஊருன்னு சொல்லி ஆசையா இந்த இடத்துக்கு நிறைய பேர் வந்திருக்கிறதையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
பாருங்க எவ்வளோ பெரிய மஞ்சம்னு சொல்லி இதால கொண்டு வர சரியான கஷ்டம். அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா ரை பண்றாங்க. பாருங்க ஒரு சின்ன இடம் எப்ப ரெண்டா முட்டிடும். ஓ ஓ ஓ காய்ஸ் முட்டிடு காய்ஸ். இதை தாண்டி வந்தா ஓகே காய்ஸ். ஒரு மாதிரி கொண்டு வந்தாச்சு. நல்ல காலம் ஒரு கொஞ்சத்துக்குள்ள எடுத்துட்டு வந்தாச்சு. இதே மாதிரி கொஞ்சம் பெருசா கட்டியிருந்தாலும் இந்த மஞ்சத்தை கொண்டு வந்திருக்கல. அது வேற தொடர்ந்து வான வேடிக்கைகளா இருக்குது. வா, வேற லெவல். ஐயா தொடர்ந்து அர்ச்சனைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். கோபுரத்தை பாருங்க காய்ஸ், எவ்வளவுத்துக்கு அழகா இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல நிறைய நாதஸ்வர கலைஞர்களும் தவில் வித்துவான்கள் நிற்கிறாங்க. எவ்வளவுத்துக்கு அழகா வாசிக்கிறாங்க சொல்லி பாருங்க.
தொடர்ந்து வெடி மழையாவே இருக்குது காய்ஸ். சும காய்ஸ், சும. பின்வீதிக்கு வந்துட்டாங்க. முழுக்க முழுக்க மின்குமிழ்களால தங்கம் போல ஜொலிக்கிற மாதிரி அலங்கரிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல அர்ச்சனைகள் செய்யறாங்க. எல்லாருமே தங்களுக்கு தாங்க தங்களுக்கு தாங்கன்னு சொல்லி ஆசையா வாங்கி கொண்டிருக்கிறாங்க. கொஞ்சோண்டு கிடைச்சாலே அவ்வளோத்துக்கு சந்தோஷமா இருக்கு இப்படி வாங்கி சாப்பிடுறது. காய்ஸ் இங்க பாருங்க காய்ஸ், இதுல இருந்து இன்றைக்கு நாதஸ்வரம் தவிலும் வாசிக்க போறாங்க. வேற லெவல்ல இருக்க போகுது. வாவ், செம காய்ஸ். நாதஸ்வரம் தவள் இசைகளை எவ்வளோத்துக்கு ஆர்வமாக இதுல இருந்து ரசிச்சு கொண்டிருக்காங்க சொல்லி பாருங்க.
நான் பாலினி, நான் ஜெர்மன்லேருந்து வந்திருக்கிறேன்.
வணக்கம் அக்கா.
நானும் ஒரு யூடியூபர், பாலினி சமையல் அண்ட் பிளாக்னு வச்சுக்கிறேன். நான் எங்களோட கோயிலை தேர் திருவிழாக்களுக்கு எந்த சேனலில் முக்கியமாக போடணும்னா நான் பிறந்த பூமி இந்த யூடியூப் சேனலில் போடணும். மற்ற இந்த எங்களோட கோயிலை இந்த உலகம் எங்களோட ஊர் இப்படி எங்கள் கலை யூடியூபர்ஸ் வந்து எங்களோட ஊரை எடுத்திருக்கணும். அவ எல்லாருக்கும் இலங்கையிலேயே இந்த ஊர் இப்படி ஒரு பாலடைஞ்ச வீடுகள் ஆயிருக்குன்னு கூடுதலான பேர் நான் கூடுதல் ஆக்களை சொல்லி இருக்கிறேன். எங்களோட ஊரை போய் எடுங்க யூடியூபர்ஸுக்கு கதைச்சிருக்கிறேன். வந்து பார்த்தா அவைக்கு புரியல, எல்லாம் பாலடைஞ்ச வீடுகள், ஆக்களே இல்லை, பயமா இருந்ததெல்லாம் சொன்னவே அது உண்மை. என்னன்னா நாங்கள் தொண்ணூத்தொராம் ஆண்டு எல்லாருமே குடிபெ அகந்து போயிட்டோம். வயது போன ஆக்கள் தான் இங்க இருந்தவே. திருப்பி ஒருத்தரும் திருப்பி வர இல்லை, எல்லாம் வேற வேற நாடுகளுக்கும் கொழும்பு அங்கால பக்கம் இருந்துட்டோம். திருப்பி இங்க வர்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல. அவசியம் இருக்குன்னா இந்த எல்லா ம பிள்ளைகள் எல்லாம் வெளிநாடுகள் இருக்க வயது போனவே தான் இருந்தது. அவையும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு போயிட்டோம். அப்ப இந்த மக்களை எப்படி வர வைக்கலாம், நிறைய விஷயங்கள் செய்து நாங்க கோயில் இல்ல வெளிநாட்டுல இருக்கிற யூரோப்பா தமிழ்ல இந்த நாட்டை விட்டு போன மக்கள் எல்லாருமே ஊர்களுக்கு நிறையவே செய்திருக்கணும். அதே மாதிரி நாங்க பள்ளிக்கூடங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா செய்தன்னு வந்து கடைசியா அந்த கோயில் எல்லா கோயிலும் இந்த கோயில் இல்ல ஊர்ல இருக்க எல்லா கோயிலுமே இப்ப திருத்தப்படுது, கும்பாபிஷேகம் நடக்குது. அதுக்கு ஒரே ஒரே காரணம் இது ஒரு குல தெய்வம். அங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குல தெய்வம் இருக்கு. அதை அங்க வந்து நாங்க கைவிட்டா அவைய வந்து பூசியல் செய்யாட்டி எங்களுக்கு கூடாததை நடக்கும்ன்ற ஒரு ஐதீகம் இருக்கு. அதால எல்லா கோயில்களையும் கும்பாசமா செய்து மக்கள் இந்த கும்பாசத்துக்கு ஆவண்டியே மக்கள் வந்தா எங்களுக்கும் அவைக்கு இப்ப நான் எந்த சகோதரங்களே நாலு நாடுகளா பிரிஞ்சிருக்கிறோம். அப்ப இப்படி ஒரு விஷயங்கள் நடக்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு சந்தர்ப்பமா இருக்கும். இப்ப இந்த கோயில் அது அது எனக்கு ஒரு நல்ல விஷயமா தெரிஞ்சது. நிறைய பேர்ட்ட கேள்விகள் இருக்கலாம், இவ்வளவு செலவழிச்சு இந்த ஊர்ல ஆட்கள் இல்லாத ஊர்ல இவ்வளவு ஒரு பிரமாண்டம் தேவையாண்டு அது ஒரு தேவை. ஏனென்றா எங்களோட மக்களை ஒன்று கூட்டுற ஒரு விஷயமா தான் நான் இதை நினைக்கிறேன். கடவுள் கும்பிடுறது எல்லாருக்குமே ஒரு வழிபாடு இருக்கு, அதுக்கு ஒரு வழிபாடு. இந்த வழிபாட்டு மூலம் பாருங்க எவ்வளவு சின்ன பிள்ளைகள் வேட்டியும் காட்டி என்ன இவ்வளவு சந்தோஷமா இருக்கணும்ன்றதை பார்க்கவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பிள்ளைகளுக்கு இந்த வெடியல் அதெல்லாம் உண்மையில தெரியாத ஒரு விஷயம் தான். இந்த நான் இதை பொறுத்தவரையில இதுகள் நிறைய விஷயங்கள் இந்த புலம்பெயர் தமிழர்களாலையும் இங்க இருக்கிற வெளியில இருக்கிற முதலாளியா மகளா இந்த இந்த இடத்தை வந்து கொஞ்சம் பெருமைப்படுத்துற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். எங்களோட எல்லாருக்குமே பிறந்த ஊர் ஒரு தாய் மாதிரி. அது மாதிரி எங்களோட ஊரை நாங்க வந்து கொஞ்சம் முன்னேற்றணும். எங்களோட ஆக்கள் திரும்பி வந்து இந்த வீடுகளை திருத்தி இருபது விதமான ஆட்கள் வந்து வீடுகளை திருத்தி வச்சு வந்து போயினோம். என்ன அந்த ஒரு இருபது வீதம் வந்தாலே இந்த ஊர் வந்து கொஞ்சம் பொலிவா இருக்குமென்று இந்த என்னோட கருத்து. அதாலதான் எல்லா எங்களை நான் ஊரை வந்து எல்லா யூடியூபர்ஸும் வந்த எடுத்து இதை தெரியப்படுத்தணும். இப்படி இப்படித்தான் இந்த ஊர் இருக்கு. சில பேர் யாழ்ப்பாணம் இருக்கிறவைக்கே தெரியாது இந்த புங்குடுதீவு இருக்குன்னு.
ம்.
நான் முதல் முதல் ஒரு யூடியூபரோட கதை கேட்க எங்க இருக்கு புங்குடுதீவுன்னு கேட்டவன். இப்ப புங்குடுதீவு வேண்டா தெரியாத ஆக்கள் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த கண்ணகி கோயில் அப்புறம்.
அப்படி ஒரு ஓ இந்த கோயிலால ஒரு பெருமையா இருக்குன்னு நான் இந்த ஏதோ பெருமையா நினைக்கிறேன். இந்த புங்குடுதீவுல நானும் ஒரு பிறந்த ஒரு இதுல இதுல நான் சந்தோஷமா இருக்கிறேன். அன்னைக்கு நாங்களும் ஜெர்மனில இருந்து வந்து இப்ப இருபது நாள் தான் வந்தா இருபது நாளும் கோயிலோடய போ கோயிலோடய போயிட்டு அந்த அதே இன்னொருக்கா அடுத்த வருஷம் எல்லாரும் கூட பேர் வருவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். நன்றி.
ஓகே, நன்றி.
நன்றி நன்றி.